கதவை சாத்தி விடுமா. How to check madam? Vijayan, நீங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்றீங்கல்ல, அந்த கமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சின்னதா எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டாலர் சிம்பிள் மாதிரி இருக்கும். அதை போயிட்டு நீங்க டச் பண்ணீங்கன்னா நீங்க எனக்கு சென்ட் பண்ண வேண்டிய அமௌண்ட் அதுல காட்டும். ஸோ நீங்க அதுல போய் சென்ட் பண்ணிக்கலாம். கமெண்ட் பண்றீங்களா, அந்த கமெண்ட் பண்றதுலயே பாருங்க, உங்களுக்கு டாலர் சிம்பிள் மாதிரி காட்டும், எஸ்ன்னு காட்டும் பாருங்க, டாலர் சிம்பிள் காட்டும், ஒரு குட்டி பாக்ஸ் மாதிரி போட்டு காட்டும், போய் பாருங்க, அதுல போய் சென்ட் பண்ணுங்க. ரமேஷ் ப்ரோ சொல்றான் கார்த்தி, விஸ்வா தம்பி நீ அந்த குழியில விழுந்து தூங்க வேண்டுமா? இருடா பக்கி வரேன், அந்த குழியிலேயே உன்னை உயிரோட சமாதி கட்டுற ராஸ்கல். விஸ்வா நம்ம எடுப்போம் தசாவதாரம், தசாவதாரம் எடுப்போம் கண்டிப்பா. ஆனா கெட்டப்பு விஷாக்கு தான் போடணும். உடனே நேத்து பார்த்துட்டு தான் இருந்தேன், கமெண்ட் போடல. எடுத்துடலாம், நான் தான் ஹீரோ, எனக்கு பேர் மகா பரா. திருப்பி சுத்தி சுத்தி என்கிட்டயே வட்டான் பாருங்க அவன். மியூட் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். கெட்ட பையன் சார் இந்த கார்த்தி, சைலண்ட் வச்சு பண்ணியிருக்கான் ராஸ்கல். ஆசை தோசை அப்பளம் வடை விஸ்வா. ராசாத்தி லைவை பாரு, மியூட்டை எடு. நான் என்ன பண்ணட்டும், எனக்கு மென்டல் டார்ச்சர் ஆகுதுமா. பசங்க கிட்ட பல முறை சொல்லிட்டேன் லைவ்ல வந்து தொல்லை கொடுக்காதீங்கன்னுட்டு, பசங்க கேட்கவே மாட்டேது. ஒண்ணு லைவ் போறத நம்ம நிறுத்திக்கணும், இல்ல அவங்க தூங்கும் போது நம்ம லைவ் போடணும், அதை செய்யணும். நான் சொல்லிட்டேன். அதே பையன் ரொம்ப டார்ச்சர் பண்றான், நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். சம்மதியா அப்படி சொல்லாதனா மகா இருக்கிற இடத்துல வாழ மட்டும்தான் முடியும். வர மியூட் எடுங்க அக்கா, எடுத்தாச்சு. மைக் கீப் உங்க கண்ணு அழகு. Thank you Murugan. ஏமா ராசாத்தி மூட்டு எடு. ஐயோ ஐயோ எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன். எல்லாம் வேஸ்டா போச்சு பேசி. உடன் நீங்களுமா? சரி உங்க அம்மாவை அனுப்பு என்கிட்ட. நீங்க பார்த்து கொண்டிருப்பது ஊமை செய்திகள். ட்ரிபிள் ஹெச் உங்க அம்மா தான் ட்ரீட்டு கேட்டா அவளுக்கு போய் குடுடா பாடுஸ் பையா. கையில 5. அக்கா மியூட் எடுங்க அக்கா. எடுத்துட்டேன் எடுத்துட்டேன். நீ சொல்ற டீட்டெயில் எதுவும் அவருக்கு கேட்கல, டைம் வேஸ்டட். யாராவது சொல்லி நிப்பாட்டுகளை பேசி வாய வலிக்க போகுது. இதுக்கு தான் டிஸ்டர்ப் இல்லாம போட சொல்றது. நீயும் கூட போறியா யுவஸ்ரீ? யுவ நீ டே டியூட்டி.
என்ன பேசுனா மறுபடியும் பேசு. பசங்களை 10 மணிக்கு உள்ள தூங்க வச்சுட்டு வா, தூங்கிடுவாங்க. இருங்க. Happy new year. Thank you think quickly. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் திங்க்கு. ஜோசப் ஹாய் வாங்க. நல்லம்மா நல்லா இருக்கேன் திங்க்கு. கொஞ்சம் லேட்டா வந்தாலும் லைவ் போட, ஆனா பாப்பேன், தம்பியை திட்டாத. Wish happy new year. Thank you Joseph. Thank you thank you thank you. காலையிலிருந்து எனக்கு யாராவது அவங்க கையால ஒரு 10 ரூபா ஒரு விஷஸ்க்கு இந்தம்மா 10 ரூபா இந்த நியூ இயர் ஹாப்பியே கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனா கடைசி வரைக்கும் எனக்கு காலையில இருந்து நானும் பார்த்தேன், எனக்கு யாருமே கொடுக்கவே இல்லை. சரி என்ன சரி என்னடா இது, எப்பவுமே வருஷம் வருஷம் எனக்கு யாராவது ஒரு 10 ரூபாய் எனக்கு கையில கொடுத்துருவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு கொடுக்குறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க கொடுக்குறது அதே மாதிரி வருஷம் ஃபுல்லா அவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு எப்படி சொல்றது, நம்ம அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இருக்கும் அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்றது, இதை வந்து பாத்தீங்கன்னா அப்படின்றது ஒரு முறை. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. ஆனா நானும் காலையில இருந்து பார்த்தேன், யாருமே கொடுக்கலையா, சரி பரவாயில்ல இன்னைக்கு இந்த வருஷம் அவ்வளவுதான் போல அப்படின்ட்டு கம்முன்னு விட்டேன். அப்புறம் பார்த்தா இப்ப நீங்க கொடுத்தீங்க. நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் வீட்டுல பொண்ணு 5 ரூபா கொடுத்தா இந்தாமான்ட்டு. அப்ப நீ தூங்கிட்டு வா மகா, அதான் செய்யணும். அக்கா நான் அனுப்புறேன் 20 ரூபாது தான் அக்கா.
அம்மா அம்மா
இப்போ
அம்மா, காலையில் 5 ரூபா கொடுத்துட்டு ஸ்கேல் வாங்குறதுக்கு 5
கொடுத்த 5 ரூபாயை திருப்பி வெற்றிகரமா வாங்கியாச்சு, அவ்வளவுதானே.
ஸ்கேல் வாங்குறதுக்கு.
கொடுத்த 5 ரூபாவை திருப்பி வெற்றிகரமா வாங்கிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா தம்பிக்கு காலையில எக்ஸாம் இல்லையா, ஸ்கேலுக்கு காசு இல்லையா.